வணக்கம். கடன் உறுதி சீட்டு பத்திர வழக்கில் Attachment before judgement மனு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம கடன் உறுதி சீட்டு பத்திரம் வழக்கை வந்து சிவில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வோம். அப் டு 1 லேக்காக இருந்தால் முன்சிப் கோர்ட்லேயும், அப் டு 10 லேக்காக இருந்தால் சப் கோர்ட்லேயும், 10 லேக்ஸ் மேலேனா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயும் இந்த வழக்கு தாக்கல் செய்வோம். அப்படி அந்த வழக்கு தாக்கல் செய்யும் போது அந்த வழக்குரையோடு சேர்த்து கடன் பெற்றவர்களோட சொத்து பத்திரத்தை நான் ஈசி போட்டு நகல் எடுத்து அந்த நகல் பத்திரத்தோடு இணைச்சி ஆர்டர் 38 ரூல் 5ல Attachment before judgement மனுவை நம்ம கட்டாயம் தாக்கல் செய்யணும். எதுக்காக அப்படின்னா, அந்த தாக்கல் செய்தோம் அப்படின்னா அந்த மனுவோட உத்தரவின் பேரில் நீதிமன்றம் அந்த சொத்துக்களை வந்து வழக்கு முடியும் வரை ஜப்தி செய்து வைக்கும். அதனால் கடன் கொடுத்தவர்களுக்கு தனக்கு வர வேண்டிய பணத்திற்கு பதிலாக இந்த வழக்கில் வெற்றி பெற்றால் அந்த சொத்துக்களை ஏலத்திற்கு கொண்டு வர முடியும். நம்ம அந்த மனுவை தாக்கல் செய்யாமல் வழக்கு தொடுத்தோம் அப்படின்னா வழக்கு நிலுவையில் இருக்கும் போதே கடன் பெற்றவர்கள் அவர்கள் பேரில் உள்ள சொத்தை வேறவர்கள் விற்க முடியும். ஸோ அப்போ அந்த வழக்கு வந்து நம்ம தாக்கல் செஞ்சும் ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஏன்னா சிவில் வழக்கை பொறுத்த வரைக்குமே அவரால் பணத்தை திருப்பி செலுத்த முடியலை அப்படின்னா கிரிமினல் வழக்குகளை போல் நம்ம அவரை சிறையிலலாம் அடைக்க முடியாது. அவர்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அதுதான் உண்மை. ஸோ இந்த Attachment before judgmentல என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குன்னா, அந்த இடத்துல ஃபர்னிஷிங் செக்யூரிட்டி நீதிமன்றம் கேட்கும். அப்போ என்ன நீதிமன்றம் கேட்கும்னா, கடன் பெற்றவர்கள்ட்ட இந்த சொத்துக்களை நான் ஜப்தி செய்து வைக்கட்டுமா, இல்லைன்னா நீங்கள் உடனடியாக ப்ரோநோட்டில் உள்ள அமௌண்ட்டை கோர்ட்டில் டெபாசிட் பண்ணுறீங்களான்னு கேட்கும். ஸோ அவங்க வந்து ப்ரோநோட்டில் உள்ள அமௌண்ட்டை வந்து கோர்ட்டில் டெபாசிட் பண்ணி வழக்கை நடத்தலாம். அந்த வழக்கில் வந்து வழக்கு பதிந்தவர்கள் வெற்றி பெற்றால் அந்த பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் தோல்வி அடைந்தால் டெபாசிட் செய்து அந்த எதிர் தரப்பினர் வந்து அந்த வழக்கில் வெற்றி பெற்றால் அந்த பணத்தை அவங்க திரும்பவும் பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்காக தான் அந்த ஆர்டர் 38 ரூல் 5 மனுவை வந்து நம்ம கட்டாயம் தாக்கல் செய்யணும். அப்படி கடன் பெற்றவர்களோட சொத்துக்களின் பேரில் ஜப்தி உத்தரவு நம்ம நீதிமன்றம் மூலியமாக பெற்றுவிட்டோம் அப்படின்னா அதை கட்டாயமாக அந்த சொத்துக்கள் உள்ள சார்பதிவாளர் அலுவலகத்தில் அந்த ஜப்தி உத்தரவை காண்பித்து அதை ஈஸியில் பதிவு செய்யணும். அதை ஈஸியில் பதிவு செய்யாமல் விட்டோம் அப்படின்னா கடன் பெற்றவர்கள் அவர்கள் சொத்துக்களை ஜப்தி உத்தரவில் இருக்கும்போதே வந்து விற்பனை செய்ய முடியும். அதன் பின்னரே நம்ம வந்து ஜப்தி உத்தரவு இருக்கும்போது சொத்துக்களை விற்பனை செஞ்சுட்டாங்க சொல்லிட்டு மறுபடியும் சொத்துக்கள் வாங்கினவர் மீது நம்ம வழக்கு தொடுக்கும் நிலை ஏற்படும். அதனால் நீதிமன்றம் ஒரு சொத்தை ஜப்தி செய்தால் அந்த உத்தரவை நாம் உடனடியாக சார்பதிவாளர் அலுவலகத்தில் வில்லங்க சான்றிதழ் வரும்படி நாம் பதிவு செய்ய வேண்டும். நன்றி.